சரி பாப்பா வந்துச்சு ஐயா.
அது படுத்துருக்க வேடிக்கை பாருங்க ஐயா.
பப்பரிக்கான்னு இந்த பைரவம் போட்டுப்பான்ல. ஆ
எப்படி படுத்துருக்குதுன்னு பார்த்தியாங்கக்கா?
கைத்து தலையில் மாட்டிட்டு நிற்கிது வரணும்.
அது எப்படி காலில் வந்துச்சு பாரு.
ஆர்டர் போடுறான்னு சொல்கிறேன். மேட்டு அம்மா, இது சேத்துல மழை பெஞ்சா சேறு வரும்லம்மா,
மேட்டெல்லாம் அது படுக்காதியா. இது எப்படி படுத்துருக்கு பாரு. அவங்க அம்மாவுக்கு காட்டுதான் ஒப்பா. இந்த மாதிரிலாம் யாரா இப்பதான் போடுது.
அதுக்காக சொல்கிறேன் நான்.
அதால போடவே முடியல. எங்க மூஞ்சியே பாக்குது. கால் வெளியில வந்துச்சு, இதை இழுத்துறீங்களா அப்படின்னு.
இந்த அது அழுத்தம் எங்கே கட்டலாம் சாமி?
ஆ,
அப்புறம் இழுத்துட்டோம்.
இந்த மாட்டை வச்சு எங்கே கட்டலாம்?
அங்கேயே நின்று பால் கறந்துக்கலாம். ஏன் கறக்க முடியாது? அங்கேயே கறந்துக்கலாமே.
அங்கேயே கறக்கலாம். அதுக்காக தான் கண்ணுக்குட்டிக்கு அங்கே கடை வந்து சாகிவால் அவன் வீட்டுள்ள இருக்காம்மா.
பயங்கரம் எங்க?
அவன் இப்போ விட்ட கொஞ்சம் தொப்புள் கொடி காயிற வரைக்கும் கிட்ட விட முடியாது.
2:50க்கு 3 மணிக்கு போட்டிருக்கான்னு வச்சுக்கோமா கணக்கு. 2:50க்கு நான் ஃபோன் பண்ணேன்.
அப்பதான் வெளியில வந்தது காலு.
ம்,
வெளியில பிறந்து நான் உள்ளார சுடு தண்ணியை திறந்து விட்டு ஒரு ரெண்டு சொம்பு ஊத்திட்டு வந்துடலான்னு பார்த்தேன்.
நீ எங்க இருந்த? சரி சரி.
சொல்லிட்டு தான் போனேன். செத்த நேரம் இங்க இரு,
ம்
நான் போய் பார்த்துட்டு வரேன். தண்ணி குளிச்சு செத்த நேரம் தூங்கிட்டு வரேன்ட்டு போனேன். தூங்கலாம் இல்லை, ரெண்டு பாத்திரம் வந்ததை கழுவிட்டு சுடு தண்ணியை போட்டு விட்டேன், குளிச்சிக்கலான்னு.
ம் ம்
இதான் ஒப்பு பிள்ளையா எப்படி காட்டுது பாரு அவங்க அம்மாவுக்கு.
ம் ம்.
இது அந்த டாபர் மேனு நாய் இருக்கு
நாக்கு வேற.
இதுவுமே வந்து காளையங்கலர் தான் வரும்னு நினைக்கிறேன்.
பத்தியா?
அது எப்படிக்கா காளையங்கலர் வரும்?
அப்படிதான். அவளும் போனப்ப இந்த மாதிரி தானே இருந்தா.
உங்க அம்மாவை நீ ராசி அடியே.
யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு வந்துச்சு.
எது அந்த போன் கடிக்க வேண்டாம், எப்ப அடிச்சாலும் இதுல அடியே. அவனுக்கு கூப்பிடுவாங்களாம்.
ஆ, ஏன் என்னாச்சு?
அதனால இல்ல அவனுக்கு கூப்பிடுவாங்களாம் லண்டன்ல இருந்து.
ஆ,
அதனால நான் அந்த போனை அவன்கிட்டயே கொடுத்துட்டேன், வச்சுக்க சொல்லி.
சரி சரி
இதுக்கு அடி
சரி சரி. ம் ம். ஆட்டுக்குட்டியாட்ட படுத்தே கிடக்கு.
எந்திரிக்க எந்திரிக்க அது சுத்தமா உடம்பு
காலெல்லாம் மிதிக்க மாட்டான்ல.
மதிக்கலாம்.
இல்ல இருந்து ஊசி போட்டதுனால காது பெருசா இருக்கா? இல்ல இந்த உடம்பு மாதிரி தான் இருக்கா?
அந்த சாகிவால் தான் கண்ணுக்குட்டி. சாகிவால் கண்ணுக்குட்டி. சாகிவால்னா காது பெருசா இருக்கும் நல்லா.
இப்போ குளிக்க ஊற்றணுமா இல்லை காலையில் தான் குளிக்க ஊற்றணுமா?
ஊர்பொடி போட்டதும் ஊற்றிடணும். சுடு தண்ணியை காய வச்சு கொண்டாந்து சும்மா அவனுக்கு ஒரு டப்பா தண்ணியில் கழுவி வச்சுக்கலாம்.
இவனுக்குமா? ம்
இவ்வளோ நேரம் நக்கல இல்ல.
ஏன் அப்புறம் சுத்தமாக நக்கணும்ல.
சோ ஓ
ஜாலியாக பிடிச்சிச்சாடியா?
மணி நேரம் உள்ளே இருந்தேன் 9 மாசமா. நீ
பாத்திரம் வந்துட்டாச்சா?
இன்னும் வரலாமா?
காலை ஆட்டுறதை பற்றியா?
காக்கா சுற்றி சுற்றி வரும்.
இங்கே தானே இருக்கிறோம். எந்த காக்கா வருது? ஒரு வெட்டி வச்சா ஓடும்.
இதான்
சோ
உங்க அம்மா பள்ளிக்கூடத்தை திறந்தது உன் வாயிலே ஒளியிடுச்சாட்டுருக்கு. வாய் பாரு,
வாய் மட்டும் வெள்ளையா தெரியுது பாரு.
அது சொல்லுது பாரு. அது
வாய் மட்டும் வெள்ளையா இருக்கிறது பாரு.
அது எந்திரிக்கலாம் ட்ரை பண்ணுது, எந்திரிக்க முடியல அதால.
அதான் இதான் படுத்துருந்துருக்கோம் உங்க அம்மாட்ட.
ம்
அப்பா கால் நீட்டு நீட்டு நல்லா நீட்டு வை. அப்படி
அந்த பக்கம் மண்ணில் தள்ளி விட்டுருச்சு.
நக்கிட்டு விட்டுரு. நான் வேற ராத்திரில போட்டு ஒன்றும் தெரியாத லோட் போடக்கூடாதேன்னு பார்த்துட்டு இருந்தேன். சொல்லிட்டும் இருந்தேன், பகல்ல போட்டுடி ராத்திரில போடாதடின்னு. மண்ணு மண்ணு நக்க வேண்டாம், விட்டுரு. போதுண்டி மகாலட்சுமி, அதை இழுக்க கூடாது.
வாயிலிருந்து என்னமோ இந்த இதாக வருது, வருமா அப்படி?
அதெல்லாம் அது குடிச்ச செலவா தானே.
ம் அவனை கூப்பிட்டு அவளை ஓட்ட சொல்லணும். அவளை ஓட்ட சொல்லணுமா?
என்ன தேவை?
இவளை போட்டு இவளுக்கு ஊசி போட்டு கொஞ்ச நாள்ல தானே அவளை இது பண்ணுது, ஊசி போட்டது.
கொடி காஞ்சா நீ வந்து பார்க்கணும். பாத்துக்கலாம், உன்கிட்ட கூட்டிட்டு வந்து காமிக்கிறேன்.
குச்சி எடுக்கிட்டா போயிடுவா. ஆ போனியா இல்லையா? போனியா? ஆ இன்னும் 2 மணி நேரம் ஆகுது, எந்திரிச்சு நடக்க முடியல. தலையப்பாரு.
அவன் அவன் அங்க இருந்து பாக்குறது பாருங்க.